Hi friends, welcome to Prathyangiras Zero to Hero Tutorials. நான் உங்கள் Prathyangiras Karthikeyan. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம்னா எப்படி பிஹெச்பி இன்ஸ்டலேஷன்ஸ், அப்புறம் நெட்பீன்ஸ், அப்புறம் ஹெலோ வேர்ல்ட் ப்ரோக்ராம் எல்லாம் நம்ம செஞ்சு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பிஹெச்பியோட ஸ்ட்ரக்சர், அப்புறம் அதை வந்து ரெண்டு விதமாக ப்ரோக்ராம் பண்ணலாம். ஓகேங்களா? பிஹெச்பியை P H P inside the H T M L tag, H T M L tags inside the P H P டேக்ஸ்னு ரெண்டு விதமாக பண்ணலாம். இதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து என்ன பண்ணிக்கிறோம், சர்வர் ஆன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சர்வர் ஆன் பண்ணியாச்சு. சர்வர் ஆன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த பாத்தை செக் பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நான் இப்போ ஒரு ஃபோல்டரில் போட்டிருக்கேன். இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம நேற்று எடுத்த பே புக் மார்க்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி லோ இந்த மாதிரி போட்டிருக்கேன். அது எப்படின்னா, ரைட் கிளிக் பண்ணி ஆட் ஃபோல்டர்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஃபோல்டர் நேம் கேட்கும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு நேம் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி ஃபோல்டர் வந்துருச்சுங்களா? நீங்கள் இங்கே ஏதாவது புக் மார்க் இருந்துச்சுன்னா பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து இது உள்ளே இப்படி ட்ராக் பண்ணி போட்டிங்கன்னா அப்படியே எடுத்துக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்டராக இருந்துச்சுன்னா ஈஸியாக நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கும். ஏன்னா நிறையா புக் மார்க்ஸ் இருக்குங்களா, அதனால் வரிசையாக வச்சோம்னா நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ லோக்கல் ஹாஸ்டில் நம்ம tutorials, index of tutorials click பண்ணிங்கன்னா பாருங்க வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம நேற்று பண்ண ப்ரோக்ராம் ஹெலோ தமிழா இருக்குங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? Welcome Tamizha to ஹியர்னு டைப் பண்ணோம்ல நேற்று, அந்த ப்ரோக்ராம். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம ஸ்ட்ரக்சரை பார்க்கலாம். நெட்பீன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. சர்வர் ஆனில் தான் இருக்குது, செக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ரெண்டு விதமாக ப்ரோக்ராம் பண்ணலாம். இங்கே பாருங்கள், முதல்ல வந்து பிஹெச்பியோட ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்குறது பிஹெச்பியோட ஸ்ட்ரக்சர் சிண்டாக்ஸ். இங்கே பாருங்கள், லெஸ் தென் சிம்பிளில் ஆரம்பித்து, ஓகேங்களா, இந்த எக்ஸிக்யூட்டபிள் கோட்ஸ் எல்லாம் அதில் எழுதிட்டு க்ளோஸ் அண்ட் க்ளோஸ் போட்டு இதை முடிச்சிடணும் பிஹெச்பி டேக்கை. ஓகேங்களா? இப்படி தான் வந்து பிஹெச்பி டேக்கை முடிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பண்ணி பார்க்கலாம். ம் நம்ம என்ன பண்ணிக்கணும், அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும். அடுத்த ப்ரோக்ராமில் இது எங்கே பண்ணணும், அங்கே தான் நம்ம ஷார்ட்கட் வச்சுருக்கோம்ல, டெஸ்ட் டியூட்டோரியல்ஸ் கிளிக் பண்ணிங்க. இப்போ ஹெச்டி டாக்ஸில் நேற்று பண்ணது வந்து ஹெலோ தமிழா. இன்றைக்கி நம்ம பண்ணுறது என்னென்னா வேஸ் டு ப்ரோக்ராம். ஓகேங்களா? இந்த ஃபோல்டர் இதில் நம்ம போய் இப்போ ஒன்று ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக வரும். இது வந்து ஒன்று, இது ரெண்டு, இது ரெண்டாவது program, two ways to program. ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். நான் ரைட் கிளிக் பண்ணி நியூ டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதை சேவ் அஸில் என்ன எழுதணும், என்ன எழுதலாம், வேஸ் டு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு சிண்டாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிண்டாக்ஸ் டாட் பிஹெச்பி. ஓகேங்களா? யூடிஎஃப் எயிட். இந்த யூடிஎஃப் எயிட்டில் ஏன் சேவ் பண்ணுறாங்கிறது சொல்கிறேன். இப்போ நம்ம தமிழில் டைப் பண்ணுறீங்கள, தமிழில் யூனிகோடில் டைப் பண்ணிங்கன்னா ஆன்சியில் வச்சு சேவ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த இது வராது, டெக்ஸ்ட்டு வராது. அதனால தான் யூடிஎஃப் எயிட். மற்றபடி நீங்கள் ஆன்சியில் கூட சேவ் பண்ணிக்கலாம். தமிழில் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் ஆன்சியில் வந்து யூடிஎஃப் எயிட்டில் மாற்றிக்கோங்க. நான் அப்போ நான் ப்ரோக்ராம் பண்ணுறப்ப சொல்லித்தரேன். ஓகேங்களா? சேவ். இப்போ நம்ம பிஹெச்பி மாதிரி வந்து க்ரியேட் ஆகிடுச்சுங்களா? இதை கிளிக் பண்ணால் நெட்பீன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ம் ஓப்பன் ஆகிடுச்சுங்களா? இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். முதல்ல நம்ம வந்து சிண்டாக்ஸ், பிஹெச்பியோட சிண்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கணும். அதில் கொஸ்டின் மார்க்கு, அதுக்கு அதுக்கப்புறம் பிஹெச்பி. ஓகேங்களா? Less than symbol question mark P H P. இதில் வந்து எக்ஸிக்யூட்டபிள் கோட்ஸ் எது எழுதுனீங்கனாலும் பிஹெச்பியோட வேல்யூ டேக்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்கள், echo hello how are you. ஓகேங்களா? கொடுத்துட்டு question mark echo M syntax. ஓகேங்களா? இப்படி தான் முடிக்கணும். இதுதான் வந்து பிஹெச்பியோட சிண்டாக்ஸ். இதை கடைசியாக க்ளோஸ் பண்ணணும்னு கூட தேவையில்ல. ஆனால் அடுத்தடுத்த பிஹெச்பி டேக்ஸ் ஓப்பன் பண்ணுறப்ப இது க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இது ஒரே ஒரே ஒரு பிஹெச்பி லைன் மட்டும் இருந்துச்சுன்னா இது தேவையில்லை, இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் நம்ம நிறையா ஒரு ஃபங்க்ஷன் நிறையா எழுதுவோம். அதனால் இந்த க்ளோசிங் டேக் ரொம்ப முக்கியம். நீங்கள் சேவ் பண்ணியிருக்கேன், கண்ட்ரோல் எஸ்னா சேவ். ஓகேங்களா? சேவ் பண்ணிட்டு இப்போ ப்ரோக்ராமாக ரன் பண்ணலாம். ஓகேங்களா? Two ways to program. ஓகேங்களா? இருங்க, நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். ம் two ways to program click பண்ணுங்கள். என்னது சிண்டாக்ஸ் டாட் பிஹெச்பி கிளிக் பண்ணுங்கள். ஓ, இன்னும் சேவ் ஆகுங்களா? ஓ, வேரியபிள்ஸில் பண்ணிட்டோம், சிண்டாக்ஸில் பண்ணாமல். ஓகேங்களா? ம் நான் ஒரு ஃபைலில் பண்ணிட்டேன். ம் இப்போ சேவ் பண்ணியிருக்கேன். சிண்டாக்ஸ் டாட் பிஹெச்பியில் சேவ் பண்ணிட்டேன்னா Hello how are you, I am syntax. ஓகேங்களா? இப்போ பிஹெச்பியோட சின்டாக்ஸ் இதுதான். ஓகேங்களா? வேறு எந்த பிரத்யேகமான டேக்ஸும் நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ பிஹெச்பியோட அடுத்த இது நம்ம எப்படி ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். P H P inside the H T M L tag, H T M L inside the P H P tags அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இது எப்படின்னா சாதாரணமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் H T M L language தெரியும். ஓகேங்களா? H T M L tags மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு டேக்ஸ் வந்து டேக்ஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும், சில டேக்ஸ் மட்டும். ஓகேங்களா? நான் போக போக ஒவ்வொரு டேக்ஸும் ப்ரோக்ராம்லேயே சொல்லி கொடுத்துறேன். ஏன்னா H T M L தனியாக எடுத்தோம்னா அது தனி டுடோரியலாக வரும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ டூ வேஸ் டு ப்ரோக்ராம். ம் இப்போ இங்கே ஒரு நியூ டெக்ஸ்ட் வாங்க. இதுலேயே வந்து இப்போ என்ன பண்ணுறீங்க, இன்னொரு சேவஸ் பண்ணிக்க. Save as H T M L sorry P H P inside the space விடாதீங்க, P H P inside H T M L. ஓகேங்களா? H T M L P H P எழுதுகிறோம். சேவ். இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணுறோம். இங்கே பாருங்க வந்துருச்சுங்களா? இதை கிளிக் பண்ணால் அடுத்தது நெட்பீன்ஸ் ஓப்பன் ஆகுது. ஓகே, இப்போ P H P இன்சைடுனா முதல்ல H T M L tag, H T M L program இப்போ எழுதணும். ஓகேங்களா? H T M L. ஓகேங்களா? எழுதிட்டோமா? அடுத்தது என்ன, ஹெட்டு. ஹெட்டை ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், டைட்டில் ஓப்பன் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து இதுக்கும் பிஹெச்பிக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து H T M L tag. ஓகேங்களா? பிஹெச்பின்னு ஒரு கோடு போட்டு எழுதுறது தான் P H P program. இது வந்து H T M L. ஓகேவா? இதுக்கு ஏதாவது பேர், டைட்டில் ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. H T M L sorry P H P inside the H T M L. ஓகேங்களா? கொடுத்துட்டோமா டைட்டிலு. அப்புறம் என்ன, ஹெட்டு. ஹெட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறோம், ஹெட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பாடி. பாடி டேக் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாடி டேக் ஓப்பன் பண்ணிட்டு இது வந்து பேராகிராஃப் டேக், ஏதாவது வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு பேராகிராஃப் டேக் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ this is program is inside H T M L. ஓகேங்களா? சாரி, இப்போ பி டேக்கை க்ளோஸ் பண்ணிடுங்க. எந்த டேக் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பி டேக் க்ளோஸ் பண்ண தேவையில்ல, இருந்தாலும் க்ளோஸ் பண்ணிடுங்க. ம் ஃபஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்க. இது வந்து H T M L program. ஓகேங்களா? இதை இப்போ நீங்கள் சாதாரணமாக ரன் பண்ணலாம். இப்போ போய்ட்டு என்ன பண்ணீங்க, சேவ் பண்ணிட்டேங்க. கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணிட்டேன். ம் இவர் இங்கே ரீஃப்ரெஷ் கொடுத்தீங்கனாலே வந்துடும். பாருங்கள், P H P inside the H T M L. ஓகேங்களா? கிளிக் பண்ணுங்கள். The this program is inside the H T M L. ஓகேங்களா? இது P H P program கிடையாது, H T M L program. இப்போ நம்ம P H P program இதில் எழுதுவோம். இதுக்குள்ளே நமக்கு தேவைப்படுற இடத்துல P H P டேகை ஓப்பன் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? P H P open பண்ணிட்டோமா? ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ தான் இது உள்ளே எழுதுறது தான் P H P program. Echo. ஓகேங்களா? Hi I am P H P. ஓகேங்களா? இது பாருங்க, இது மட்டும்தான் P H P coding. இதில் எழுதுறது தான் P H P coding. ஓகேங்களா? சேவ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த ஃபைல் எங்கே இருக்குதுன்னு தெரியுதுல்ல? இங்கே நம்ம அந்த டூ எஸ் டூ ப்ரோக்ராம் ஃபோல்டரில் தான் P H P inside the ஹெச்டிஎம்எல்ங்கிற P H P program நம்ம பண்ணிகிட்ருக்கோம். லிசன் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வீடியோ பார்த்து செய்யுங்க. இங்கே பாருங்க, ரிஃப்ரெஷ் மட்டும் கொடுங்க. ம் ஹாய் I am P H P. ஓகேங்களா? இப்போ தெரியுதுங்களா? இது வந்து P H P inside the H T M L tags. ஓகேங்களா? H T M L ப்ரோக்ராம்குள்ளே P H P எழுதுறோம். இதுதான் சூப்பர் மெத்தட். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதையும் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இது ஒரு மெத்தட். இது P H P syntax தெரியுதுங்களா? ம் இப்போ அடுத்த மெத்தட் பார்க்கலாம். H T M L inside the P H P. ஓகேங்களா? அது நம்ம பார்க்கலாம். பாருங்க, H T M L inside the P H P tags. ம் இது நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம ஃபோல்டருக்கு வாங்க. ஒர்க் பண்ணுற ஃபோல்டருக்கு நியூ டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். சேவர்ஸ் கொடுங்க. சேவர்ஸில் என்ன கொடுக்கலாம், H T M L inside the P H P. ஓகேங்களா? டாட் P H P close பண்ணிட்டோமா? Save பண்ணியிருக்கேன். வந்துருச்சுங்களா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம இது நம்ம கிளிக் பண்ணி ப்ரோக்ராம் எழுதலாம். இப்போ என்னென்னா பிஹெச்பியை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிட்டு இந்த எக்கோன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்கோவில் இந்த கோட்ஸ் போட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டு ஹாய் அப்படின்னு எழுதுனீங்கன்னா இது வந்து இதுக்கப்புறம் எதுவும் உள்ள ஸ்ட்ரிங் கொடுக்க போகிறது இல்லைன்னா இந்த மாதிரி டபுள் கோட்ஸ் போட்டு செய்யலாம். ஓகேங்களா? இதை நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, எகோ ஹாய் அப்படின்னு வருதுங்களா? இந்த மாதிரி டபுள் கோட்ஸ் போட்டு பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் உள்ளே எதுவும் எழுத தேவையில்ல. ஆனால் உள்ளே ஏதாவது எழுதணும்னு நினைக்கிறீங்க, வேறு ஏதாவது எழுதணும்னா நம்ம சிங்கிள் கோட்ஸ் போட்டு தான் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சிங்கிள் கோட்ஸ் போட்டு தான் ஆரம்பிக்கணும். இப்போ இது உள்ளே வந்து ஒரு ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராமே பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, ஹெச்டிஎம்எல் பாருங்கள், டபுள் முதல்ல ஒரு சிங்கிள் கோட்ஸ் போட்டிங்கனாலே இன்னொரு கோட்ஸ் அதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஓகேங்களா? சிங்கிள் கோட்ஸ் போட்டு இப்போ என்ன எழுதுறீங்க, ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராம். அங்கே எழுதுன ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராமை இந்த எக்கோவில் எழுதுறீங்க. அதுவே பாருங்கள், இந்த டாட் சிம்பிள் வந்துச்சுன்னா கன்கார்டினேஷன் சிம்பிள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த இதோட அடுத்த லைன் வந்து இப்படி டாட் புள்ளி வச்சு வரும். புரியுதுங்களா? இருங்க ஜூம் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி டாட் வச்சு வரும். அது ஆட்டோமேட்டிக்காக அது நீங்கள் என்ட்ரு கொடுக்க என்ட்ரு கொடுக்க நெட் நெட்பீன்ஸில் ப்ரொடக்ஷன் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் இதுக்காக டைப் பண்ண தேவையில்ல. ம் ஹெச்டிஎம்எல்னு போட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், ஹெட்டு. ஓகேங்களா? அப்படியே என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஹெச்டிஎம்எலுக்கு அப்புறம் என்ன வரும், டைட்டில். டைட்டில். ஓகேங்களா? டைட்டிலுக்கு அப்புறம் டைட்டிலை பற்றி ஏதாவது எழுதணும். இப்போ இது P H P inside the H T M L inside the P H P. ஓகேங்களா? பிஹெச்பி டேக்குள்ள sorry H T M L inside the P H P. ஓகேங்களா? இது நம்ம எழுதிட்டோமா? அடுத்தது ஸ்லாஷ் டைட்டில், அதுக்கப்புறம் ஹெட்டை க்ளோஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. பாடி ஓப்பன் பண்ணிட்டோமா? ம் இங்கேயே முடிச்சிருங்க. செமிகுலன் வச்சு ம் முடிச்சிட்டிங்களா? இப்போ ஒரு சென்டென்ஸே முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த சென்டென்ஸ் எக்கோ, இங்கே பாருங்கள், ஹெச்டிஎம்எல் சாரி சாரி ஹெச்டிஎம்எல்ல பாடிக்கு அப்புறம் என்ன பி டேக் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். பி டேக். ஓகேங்களா? பி டேக்கே இது உள்ளே எழுதலாம். எழுதிட்டு இப்போ என்ன எழுதுறோம், this program is என்ன இது, இது வந்து H T M L inside the P H P. ஓகேங்களா? பிஹெச்பி ப்ரோக்ராமுக்குள்ளே செமிகோலன் போட்டு முடிச்சிருங்க. ம் பிஹெச்பி ப்ரோக்ராமுக்குள்ளே ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராம். ஓகேங்களா? எழுதிக்க. அடுத்தது வந்து என்ன, எக்கோ ஏதாவது இப்போ பிரிண்ட் பண்ணலாம். ஹாய் I am. இப்போ நம்ம ஒரே ஒரு லைன் எழுத போகிறோம், அதனால் double quotes hi I am P H P. ஓகேங்களா? கொடுத்துட்டு கோ. இப்போ நம்ம ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிடுறோம். பாடியை க்ளோஸ் பண்ணுறோமா? ம் அடுத்தது ஹெச்டிஎம்எல் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பிஹெச்பி ப்ரோக்ராமிங் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சேவ். இப்போ பார்த்தீங்களா, இதில் எப்படி இருக்கும், ஒரு பிஹெச்பி ப்ரோக்ராமுக்குள்ளே ஒரு ஹெச்டிஎம்எல் ப்ரோக்ராம் நம்ம எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் எஃபிஷியன்ட்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒர்க்கிங் சைட்டில் போய்ட்டு, சாரி லோக்கல் ஹாஸ்ட் ஒர்க்ஸில் டுடோரியல்ஸ் வந்துருச்சுமா. டூ வேஸ் டூ ப்ரோக்ராமில் H T M L inside the P H P click பண்ணிங்கன்னா this program is H T M L inside the P H P, hi I am P H P. ஓகேங்களா? வந்துருச்சுங்களா? ஏன் இங்கே வருது ஒரே லைனில் வருதுன்னா நம்ம இங்கே பி பி டேக்கை க்ளோஸ் பண்ணல, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ம் பேராகிராஃப் டேக்கை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அடுத்த லைனில் வரும் ம் ஹாய் ஐ ஆம் பிஹெச்பி. ஓகேங்களாங்க? இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப முக்கியமான மெத்தடு தான். நம்ம ரெண்டையும் மாற்றி மாற்றி தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ண போகிறோம், காம்பினேஷன் பண்ணி தான் பண்ணுவோம். ஓகேங்களா? ம் ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப இப்படி தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டைல் ஷீட்லாம் இன்க்ளூட் பண்ணுவோம்ல, அதனால் ஹெச்டிஎம்எல் ஹெட்டு இப்படி தான் போடணும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இதில் உள்ளே நம்ம டேக் எழுதுறதால அந்த டேகோட அட்ரிபியூட் எல்லாம் நமக்கு தெரியாமல் போயிடும். இப்போ ஏதாவது பாடி ஸ்டைலு பேக்ரவுண்ட்னு சொல்லிட்டு வரும்ல, அதெல்லாம் இதில் வராது. ஆனால் இந்த டைப்பில் எழுதுனீங்கன்னா பிஹெச்பி இன்சைட் தான் ஹெச்டிஎம்எல் எழுதுனீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ ஏதாவது இப்போ நம்ம டேக் எங்கே வேணுமோ அங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இமேஜின்னு வச்சுக்கோங்க, இமேஜுங்கிற ஒரு இதை போடுறோம். அப்போ எஸ்ஆர்சி பார்த்தீங்களா வருதுங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி நிறையா இப்போ வித் இந்த மாதிரி பாருங்கள், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணும். ஆனால் அப்படி நம்ம பிஹெச்பி இன்சைடு ஹெச்டிஎம்எல் டேக் எழுதுனோம்னா நமக்கு அதில் ட்ராபேக் என்னென்னா எந்த விதமான ஆப்ஷன்ஸும் நமக்கு காமிக்காது, எல்லாமே ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி காமிக்கும். ஆனால் ப்ரோக்ராம் அங்கே எப்படி இதில் பண்ணிங்கனாலும் அதில் பண்ணிங்கனாலும் டிஸ்பிளே ஆகிறப்ப இப்படி தான் ஆகும். ஓகேங்களா? எப்போ நம்ம இந்த P H P inside the H T M L inside the P H P use பண்ணுறோம்னா, இப்போ இந்த எக்கோ பண்ணுறப்ப இந்த இடம் வந்து ஹைலைட்டாக காமிக்கணும். இப்போ ஹச் ஒன் டேக் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? H one H two H one போட்டு ஹச் ஒன்னா வந்து ஹெட்டிங். ஓகேங்களா? ஹெட்டிங் டேக் இங்கே பாருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி இதுக்கு வேணால் இந்த H T M L inside the P H P எழுதலாம். இந்த பாருங்கள், இப்போ எழுதுற பாருங்கள், இங்கே எழுதுற பாருங்கள், நம்ம ப்ரோக்ராமில் இங்கே பாருங்கள், ஹச் டூ ஹச் டூ போட்டு என்ன பண்ணிடுறீங்க, நான் சேவ் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த ப்ரோக்ராம் சேவ் பண்ணிட்டோமா, P H P inside the H T M L tag.
ஓகே, இங்கே பாருங்கள், P H P inside the H T M L click பண்ணிங்கன்னா ஹாய் I'm PHP. ஓகேங்களா, வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி ஏதாவது நமக்கு டிஸ்பிளே பண்ணுறப்ப கொஞ்சம் ஹைலைட்டாக வேணும்னா அதுக்கு வேணால் இந்த டைப் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து என்னோடய ப்ரோக்ராம் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த மெத்தட் வந்து எதுக்குன்னா நம்ம எப்போயாவது தேவைப்படுறப்ப இப்போ இதில் ஏதாவது ஹைலைட்டோ இல்லை ஏதாவது ஒர்க் தேவைப்படுதோ அந்த மாதிரி சமயத்தில் ஃபுல்லாலாம் எழுத மாட்டேன். இந்த பாருங்க, இந்த இடத்துல மட்டும் இப்போ எப்படி நான் ஹெச் ஒன் போட்டேன், ஹெச் ஒன் போல்டு இல்லைன்னா இது கீழே வருமே ஹரிசாண்டல் லைன், ஹைப்பர் லிங்க், இந்த மாதிரி தேவைப்படுறப்ப நான் இதை போட்டுக்குவேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், அதில் ஸ்ட்ரக்சரை பார்த்து சின்டாக்ஸ் பார்த்துருக்கோம். இதான் வந்து பிஹெச்பியோட ஸ்ட்ரக்சரே இதுதான். ஓகேங்களா? இதில் தான் வேரியபிள் இன்ஸ்டலேஷன் எல்லாமே பண்ணுவோம். ஓகேங்களா? இங்கே பிஹெச்பி இன்சைட் the HTML அப்படின்னா ஹெச்டிஎம்எல் டேக்ஸை க்ரியேட் பண்ணிவிட்டு அது உள்ள பிஹெச்பி கூட எப்படி போகிறதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஹெச்டிஎம்எல் இன்சைட் the PHP. ஓகேங்களா? அப்படின்னா ரெண்டாவது மெத்தட். இது வந்து பிஹெச்பி ப்ரோக்ராமில் ஹெச்டிஎம்எல் எப்படி வருது அப்படின்னு காமிக்கும். ஓகேங்களா? இது ஏன் இப்படி காமிக்குது தெரியுதுங்களா? இந்த ப்ரௌசருக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த டேக்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? இந்த டேகை பார்த்தாலே அதுக்கான இதை வந்து அது டிஸ்பிளே பண்ணிடும். இப்போ ஹெச் ஒன்னு நீங்கள் இங்கே போடுறீங்களா, அதனால தான் அங்கே என்ன ஆகிடுது, ஹெட்டிங்காக மாற்றிடுது. அந்த ஹெச் ஒன்ங்கிறது அங்கே காமிக்காது. ஓகேங்களா? ம் ஹெச்டிஎம்எல் ஓரளவு தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அதில் இருக்க டேக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் அந்த ஒவ்வொரு டேக்ஸ் சொல்கிறேன். இந்த ஹெச்டிஎம்எல் ஹெச்டிஎம்எல்னாலே ஹெச்டிஎம்எல் வந்து ஓப்பன் பண்ணி தான் செய்யணும். அடுத்தது ஹெட்டு, ஹெட்டில் ஹெட் செக்ஷனில் ஜாவா ஸ்கிரிப்ட் ஸ்டைலு இதெல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து டைட்டில், டைட்டிலில் வந்து என்ன தேவையோ டைட்டில் பாரில் அதை டிஸ்பிளே பண்ணும். இங்கே இருக்குது பாருங்கள், பிஹெச்பி இன்சைட் the HTML காமிக்குதுங்களா அது. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாடி, ஹெட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம், டைட்டிலை க்ளோஸ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாடி செக்ஷன், இதில் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு அங்கே ப்ரௌசரில் டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஹெச்டிஎம்எல்லோட பாடி டேக்கோட வேலை. ஓகேங்களா? இதுக்கப்புறம் எழுதுறது தான் நம்ம முக்கியமானது. ஹெச் ஒன்ங்கிறது ஹெட்டிங்க்கு எழுதுகிறோம், பின்னு போடுறது பேராகிராஃப் டேகு, ஏதாவது வந்து உள்ளே டைப் பண்ணி டிஸ்பிளே சாதாரணமாக டிஸ்பிளே பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இங்கே எப்படி எக்கோ மாதிரி அங்கே பி ஹெச்டிஎம்எல்ல. ஓகேங்களா? ஹாய் I'm PHP, இது வந்து நம்ம சாதாரணமாக கொடுக்குற ஸ்ட்ரிங்கு. அடுத்து பாடியை க்ளோஸ் பண்ணிடுறோம், ஹெச்டிஎம்எல். ஓகேங்களா? ஹெச்டிஎம்எல் டேக்ஸ் தெரியலன்னா ஓரளவு வந்து புக் மட்டும் வாங்கி சும்மா சின்னதாக தான் இருக்கும் லிங்க்ஸ் இதெல்லாம் நானே உங்களுக்கு ஒவ்வொரு இதாக சொல்லி கொடுத்துறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணுறப்பையும் இந்த டேக் எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஹெச்டிஎம்எல் டேக்குக்கும் பிஹெச்பிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வேறு, இது வேறு. இது சர்வர் சைட் ஸ்கிரிப்டிங் பாருங்கள், இந்த ஸ்கிரிப்டிங் மட்டும்தான் இதோட வேலையே. ஓகேங்களா? ம் இது இருந்தால் தான் இது ரன் ஆகலாம் கிடையாது. ஓகேங்களா? நமக்கு தேவையானதை வந்து சர்வர் சைட்லேருந்து எழுதிக்கிறோம். இப்போ இந்த இது கூட இந்த சோர்ஸில் உங்களால் பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள், நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி வியூ சோர்ஸ்ன்னு கொடுக்கலாம். வியூ சோர்ஸ், வியூ பேஜ் சோர்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்ன காமிக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து என்ன எழுதியிருக்கோம் ப்ரோக்ராமை, P H P echo hi I am பிஹெச்பின்னு எழுதியிருக்கோம்ல. இருங்க, ப்ரோக்ராம் இன்சைடு the HTML. ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன பண்ணுது, அது இருங்க, இது இல்லை, இந்த ப்ரோக்ராம் இல்லை, the program inside the H T M L. ஆ இதுதான். ஓகேங்களா? இங்கே பாருங்க, வியூ பேஜ் சோர்ஸ் கொடுங்க. இப்போ நம்ம இங்கே என்ன ப்ரோக்ராம் எழுதியிருக்கோம், அங்கே என்ன ப்ரோக்ராம் காமிக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதை பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது, ஹெச் டூ ஹாய் I'm பிஹெச்பின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல இப்போ பிஹெச்பி அக்கௌண்ட் தானே வரணும், ஏன் வரல? இதுதான் வந்து நம்மளோட செக்யூரிட்டியோட இதுவே. பிஹெச்பி கோடிங் வந்து தெரியாது, என்ன எழுதியிருக்காங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது உங்களால் லோக்கல் ஹாஸ்டில் லோக்கல் ஹாஸ்டலில் எதுலையுமே வியூ பேஜ் சோர்ஸில். இதெல்லாம் வந்து நம்ம டெக்னாலஜி. ஓகேங்களா? பிஹெச்பி இப்படி தான் இருக்கும். பிஹெச்பி சின்டாக்ஸ் போட்டு எழுதுனது. ஆனால் இந்த ஹெச் டூ மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்குது, ஏன்னா இது மட்டும்தான் அங்கே அனுப்பும். உள்ளே இருக்க கோடிங்கெல்லாம் அனுப்புனா நம்ம ஈஸியாக நம்மளை ஹேக் பண்ணி நம்மளோட வெப்சைட்டை முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இப்படி தாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம ரெண்டு ப்ரோக்ராம் மெத்தடும் பார்த்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி இதை நீங்கள் செஞ்சு செஞ்சு பாருங்கள் நிறையா தடவை. ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு அடுத்தது வேரியபிள்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? Bye bye friends.